Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஏன் நம்ம மல்லி இப்படி பண்ணுறாங்கன்னே எனக்கு தெரியலைங்க. ஆனால் அவங்க பண்ணுறதுலேயே ஒரு நல்ல விஷயம் இருக்குது. என்னென்னு பார்க்குறீங்க? ஆமாங்க, நம்ம விஜய் அவ்வளோ கெஞ்சி கதறி கூத்தாடி கேட்டோம், நம்ம மல்லி முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. என்னை பார்த்தா என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? என்னோடய மனசை பார்த்தா உங்களுக்கு விளையாட்டு பொம்மை மாதிரி தெரியுதா? ஒவ்வொரு முறையும் மல்லி அந்த குழந்தைய வந்து ஏமாற்றிட்டு ஏமாற்றிட்டு போகிறதுக்கு இனிமேலாம் என்னால் வந்து நடிக்க முடியாது. சும்மா சும்மா வெண்பா குட்டி என்னால் ஏமாற்றிட்டு இருக்க முடியாது. இந்த பாருங்கள் விஜய், சும்மா இந்த மாதிரிலாம் என்கிட்ட பேசுகிறவள வச்சுக்காதீங்க. இனிமேல் மல்லிக்கு மல்லியை வந்துட்டு வெண்பாவுக்கு அம்மாவை நடிக்க கூப்பிடலாம், அப்படி கூப்பிடலாம், இந்த மாதிரி எண்ணத்தோட இங்கே வராதிங்க. எனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது, இப்போ அமைஞ்சிருக்கு, நான் அதுபடியே நான் போகலான்னு முடிவு பண்ணிட்டேன். சும்மா இந்த பொய்யான ஒரு வாழ்க்கைக்குள்ளே என்னால் திரும்ப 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 மாட்டிட்டு வாழ்ந்துட்டு இருக்க முடியாது. வந்தான் சுட்டான் செத்தான் போயிட்டான், வந்தா சுட்டான் செத்தான் போயிட்டான், வந்தா சுட்டா செத்தான் போயிட்டான், வந்தா சுட்டா செத்தான் போயிட்டான், இப்படி அப்படியே ஒரு லூப் உள்ள மாட்டின மாதிரி என்னால் வாழ்ந்துட்டு இருக்க முடியாது. எனக்குன்னு ஒரு வாழ்க்கை வேணும். வந்தான் சுட்டான் செத்துட்டேன், முடிஞ்சிச்சு, அவ்வளோதான் டாபிக். சும்மா இழுத்துட்டே போகக்கூடாது வளவலன்னு சொல்லிட்டு. அதனால் இனிமேல் நீங்கள் என்னை பார்க்க இந்த மாதிரிலாம் வராதிங்க. நல்ல எண்ணத்தில் வந்தால் மட்டும் வாங்க, இந்த மாதிரி ஒரு எண்ணத்தோட என்கிட்ட வராதிங்கன்னு சொல்லி திட்டி அனுப்பிச்சிடுறாங்க. இதனால் கோவத்தில் உச்சிக்கு போன நம்ம விஜய் நேராக காண்டாகி வீட்டுக்கு போகிறாருங்க. வீட்டுக்கு போயிட்டு கண்ணா பின்னான்னு கத்தி விட்டுறாங்க வெண்பா கிட்ட. வெண்பா மனசு உடைஞ்சு போயிடுறா. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் நம்மளோட மல்லியோட வீட்டில் அடுத்த நாள் நம்மளோட அரவிந்தன் வராங்க. வந்து நம்ம பாபு கிட்ட பேசுகிறாங்க. அம்மா அப்படி புடவை எடுத்திருக்காங்க, மல்லியை கூட்டா கொடுத்து அனுப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் கூட்டு போட்டுமா மச்சான்னு கேட்க, உனக்கு இல்லாத உரிமையா, நீ கூட்டு போப்பான்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மல்லிகிட்ட ஒரு வார்த்தை சொல்லுங்கன்னு சொல்ல நேராக போகிறாங்க. நாகும் மல்லி தான் அங்கே இருக்காங்க. அந்த இடத்துல போயிட்டு நம்ம மல்லிகிட்ட பாபு சொல்கிறாரு, அரவிந்த் அங்கே அம்மா உனக்கு ஏதோ துணி எடுத்திருக்காங்களாம்மா, போய் வாங்கிட்டு வந்துரு அப்படின்னு கேட்க, உடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நம்ம மல்லி என்ன சொல்கிறாங்கன்னா யோசிச்சுட்டே நிற்கிறாங்க. உடனே நம்ம அரவிந்த் சொல்கிறாரு, மல்லி உங்களுக்கு சம்மதம் தானே, நீங்கள் வரீங்களான்னு கேட்க, நம்ம மல்லி இருந்துட்டு என்னடா சொல்கிறதுன்னு சொல்லிட்டு மண்டை பிச்சுக்கிட்டு கடுப்பாயிட்டு அமைதியாகவே இருக்காங்க. அதுக்கப்புறம் பாபு சொல்கிறாரு, நீ போயிட்டாமா தைரியமாக போயிட்டு வாங்கிட்டு வந்துருன்னு சொல்ல, உடனே நம்ம நாகு நாகேஸ்வரி போட காஸ்ட்லியாக பதினெட்டு சவரன் நகை கொடுத்தான், புடவை எவ்வளோ காஸ்ட்லியாக கொடுக்குறான்னு தெரியலையே, போயிட்டு வாங்கிட்டு வந்தால் ஆகுமே, இவனும் வசதி போல், இவனுக்கும் செட் பண்ணி விட்ருவோம் ம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டதை வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு பக்கம் மைண்ட் வாய்ஸில் அவங்க பேசிகிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி சரி ஓகே நான் நான் உங்களுக்காக போயிட்டு வரேன் அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி வாங்க மல்லி போகலாம் அப்படின்னு நம்ம அரவிந்த் வந்து மல்லியை கூப்பிட்றாருங்க. கூப்பிட்டதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேரும் அப்படியே போயிட்டு காரில் ஏறி போகிறாங்க. போகும்போது நம்ம அரவிந்த் கேட்குறாரு, ஏன் மல்லி டல்லாக இருக்கீங்க, என்னாச்சுன்னு கேட்க, ஒன்றும் இல்லை, நான் அப்படி தான் இருக்கேன், நார்மலாக இருக்கேன் அப்படின்னு சொல்ல, ஏதோ டயர்டாக இருக்குது, நேற்றெல்லாம் என்கேஜ்மெண்ட் ஆச்சு இல்லையா, நிச்சயதார்த்தத்தினால இப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்ல, உடனே அவர் சொல்லிடுறாரு, உங்கள் கஷ்டம் என்னென்னு எனக்கு புரியுது, இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்கள் கஷ்டத்தெல்லாம் போய்க்கிறோன்னு சொல்லிட்டு நேராக விஜய் வீட்டுக்கு விட்டுறாங்க வண்டி. நம்ம வெண்பா குட்டியை பார்க்க மல்லிக்கு செம்ம காண்டு, இங்கே ஏன்டா கூப்பிட்டு வந்த புறம்போக்கு பரதேசி எச்சக்கல நாயின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு, இங்கே ஏன் வந்தீங்க, இங்கே வேண்டாம், நீங்கள் எடுங்க போகலான்னு சொல்லிட்டு அரவிந்தை திருப்பி கூப்பிட்டு வந்துடுறாங்க. நண்பர்களே, இப்படி தானே நடந்துட்டு இருக்கு இந்த இப்போதைக்கு எபிசோட் போயிட்டு இருக்கு. ஸோ என்னோட வீடியோ பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.